அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடை பண்ணிவிட்டு நம்ம புது நாற்றுகள்லாம் எப்படி வளர்ச்சி வந்திருக்காங்கன்னு சொல்லி ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம். எத்தனை செடி வந்திருக்காங்க பாருங்கள். எல்லாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. தரமான மண் கலவையும் தரமான விதைகள் இருந்தால் நம்ம செடிகள் எந்த அளவுக்கு வளர்ச்சி வருன்றது என்னுடைய வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். 40 வந்து எந்த மண் கலவையாக இருந்தாலும் சரி, 40%, 20% வந்து கோகோபீட், 20 வந்து வர்மி கம்போஸ்ட்டு, 20% வந்து மண்புழு சாம்பல் சேர்ந்த மாதிரி ஒரு கலவை.
கத்திரி விதைகள் போட்டு வந்த நாற்று தான் இது. எந்த அளவுக்கு வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம ஒரு கத்திரி செடி நடவு செய்யும் பொழுது நம்ம ஃபஸ்ட்டு விதைகள் போடும்பொழுது மண் வந்து சரியான மண் கலவையாக இருக்கணும். அதுக்கப்புறம் தரமான விதைகளாக இருக்கணும். ரெண்டையும் போடும்பொழுது இந்த மாதிரி நம்மளுக்கு நாற்றுக்கள் வர ஆரம்பித்தோம். அந்த நாற்றுக்கள் என்ன பண்ணணும்னா, சின்னதாக இருக்கும் பொழுது நம்ம அந்த தொட்டிலே போயிருக்க வேண்டியதான். கொஞ்சம் சைஸ் பெருசாக வந்தோடனே நம்ம அடுத்த தொட்டிக்கு மாற்றுறது. இப்போ நம்ம மாற்றி வச்ச நாற்று பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இந்த குட்டி சைஸில் நட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் வந்திருக்காங்க. நல்லா பக்க கிளைகள் கிடச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னுடைய மண் கலவை எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள். நான் மண் இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். அப்போ தான் வேர்கள் வந்து நல்லா ஊடுருவுறதுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி மண் கலவை வச்சு நீங்கள் செடிகள் எல்லா செடிகளும் நடும்பொழுது செடிகள் சீக்கிரம் வேர் பிடிச்சி நல்லா வளர்கிறதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு எதுவுமே மண் கலவையிலேருந்து தான் ஆரம்பம். ஹோல்ஸ் வந்து நம்ம சரியாக இருக்கான்னு பார்த்துடணும். நல்லா ட்ரைனேஜ் வந்து கீழே இறங்குற மாதிரி. அதுக்கப்புறம் மண் கலவை, அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய விதைகள் நாற்றுக்கள். இந்த மாதிரி முறையில் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய கத்திரி செடி மட்டும் இல்லைங்க, எல்லா செடியும் நல்லா வளரும். நம்ம வீட்டில் பாருங்கள், இப்போது விதைகள் போட்ட கத்திரி செடிகளை எத்தனை செடி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த க்ரோ பேக்கில் ஒன்று, அடுத்து இதில் ஒன்று, செகண்ட், தேர்டு. நல்லா எப்படி அந்த கிளைகளே பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். சைஸ் இவ்வளோ தான். இது நாலாவது செடி, அஞ்சாவது செடி. இது எல்லாமே விதைகள் போட்டு வந்த செடிகள் தான். ஆறாவது செடி அப்படியே ஒரு தக்காளி விதை போட்டு வந்தது. 7, 9, 10, 11, 11 செடிகள் வந்து ஒரு சைடு மட்டும் எடுத்திருக்காங்க. அதே சைடில் நம்ம மற்ற செடிகள் விதை போட்டது பார்க்கலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு க்ரோத் வந்திருக்காங்கன்னு. பூசணிக்காய் செடி அவரை, கொடி அவரை, இது எல்லாமே ஒரே தொட்டியில் வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், நமக்கு பிடிச்ச பூக்கள் கிடைக்காத பூக்கள் சொல்கிற மாதிரி எல்லாரும் ஆசைப்படுற பூக்கள் தாங்க. ஃபுட்பால் லில்லி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குங்க, அந்த அளவுக்கு இலைகள் வச்சுருக்காங்க. அப்படியே அதில் ஒரு மஞ்சள் கொத்து வந்திருக்காங்க. தக்காளி நாற்றுகள்லாம் வச்சது. தக்காளி செடிகள் வந்து வளரும் பொழுது நம்ம நல்லா பெருசாக வரும். பெரிய பாட்டில் நீங்கள் வைக்கணும். இது குட்டி பாட்டில் வச்சா அவ்வளோ வந்து வேர் பரவி நல்ல காய்கள் கொடுக்காது. இங்கே பாருங்கள், நான் வச்சுருக்க பாட்டை அப்படியே பாருங்கள். குட்டி நாற்றாக வச்சுருந்தது இப்போ பூக்கள் பிடிச்சி பிஞ்சுகள் வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வளரும் பொழுதே அவங்களுக்கு ஸ்டாண்ட் அமைச்சு கொடுத்துடணும். அப்போ வந்து காற்றடிச்சாலும் சரி, செடிகள் வந்து பெருசானாலும் சாஞ்சு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. இந்த கொத்தவரங்காய் செடி பாருங்கள், என்னுடைய ஹைட்டுக்கு வந்துட்டாங்க. கொத்தவரங்காய் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நிறைய கொடுக்கலங்க, 5 6 4 தான் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அதிகபட்சம் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் கொடுக்கும் பொழுது நம்ம பச்சையாக சாப்பிட்டுடுறதுங்க. ஏன்னா நான் ரெண்டு ரெண்டுன்னு சேகரிக்கிறதுக்குள்ளார ரொம்ப நாள் ஆகிடும். அப்போ மற்றதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் வந்து காலையில் பச்சையாகவே சாப்பிட்டுடுறது நான். ஒரு இது அவ்வளோ பெருசு இல்லைங்க, இருந்தாலும் இதுவும் நல்லா ஹைட்டாக வந்துட்டாங்க. இதில் கொத்தவரங்காய் இருக்குது, பறிச்சுட்டு தான் இருக்கும் டெய்லி. இப்போவும் பறிச்சிடலாம், கொஞ்சம் முத்தலாக தான் இருக்காங்க. விதைகள் போட்ட கத்திரி செடியில் இன்னொரு சைடு இது.
அடுத்த தக்காளி செடி இது. அடுத்த தக்காளி செடி விதைகள் எடுத்து நாற்று நட்டுடாச்சுங்க. நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கத்திரி செடி இருக்குது. என்னென்ன வெரைட்டின்னு காய்க்கும் பொழுது பார்க்கலாம் எத்தனை வெரைட்டி நம்மக்கிட்ட கிடச்சிருக்குன்னு சொல்லி. அப்படியே பூசணி விதைகள்.